வணக்கம் எனதருமை தமிழ் மாணவ செல்வங்களே, எப்படி இருக்கீங்க? நேற்று நான் உங்களை சந்திக்கும் போது துணைப்பாடத்தின் நுழையும் முன் அப்புறம் நூல்வழி இதெல்லாம் பற்றி உங்களுக்கு விளக்கமாக சொல்லிட்டு அதில் வரக்கூடிய ஒரு மதிப்பெண் கேள்வியையும் அடிக்கோடிட சொல்லியிருந்தேன். அதெல்லாம் நேற்று முடிச்சிட்டோம். இன்னைக்கு நாம் இந்த காணலாம் கற்கலாம் என்ற இந்த காணொளியின் மூலமாக உங்களுக்கு துணைப்பாடத்தை நடத்தி முடிக்கப் போகின்றேன். இயல் ஒன்று, அதில் உள்ள முதல் துணைப்பாடம் தம்பி நெல்லையப்பருக்கு பாரதியார் அவர்கள் எழுதிய கடிதத்தின் மூலமாக இந்த பாடத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பாடத்தை தான் இப்போ உங்களுக்கு நான் நடத்த போகிறேன். நான் உங்களுக்கு இதுக்கான தேவையான முன்னுரையெல்லாம் சென்ற வகுப்பிலேயே சொல்லிட்டதுனால இன்னைக்கு நான் நேரடியாக பாடத்திற்குள் நுழைய போகின்றேன். சரியாம்மா? உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் உங்கள் கமெண்ட்ல கேட்கலாம், நான் அதற்கு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இப்போ பாருங்க, க கடிதம் எழுதுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு முறை இருக்கு இல்லையா? அதையே நம்ம வந்து உறவு முறை கடிதம் என்றும் அலுவலக கடிதம் என்றும் பிரித்து வச்சிருக்கோம். அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு முறை இருக்கு. உறவு முறை கடிதம் எழுதுற மாதிரி நம்ம வந்து அலுவலக கடிதங்கள் எழுத மாட்டோம் இல்லையா? உறவு முறை கடிதம்னு சொன்னால் நம்ம இடத்தையும் தேதியும் எழுதிட்டு நேரடியாக நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போயிடுவோம். ஆனால் அதுவே அது ஒரு அஃபிஷியல் லெட்டராக இருந்ததுன்னா நம்ம அனுப்புனர் எழுதணும், பெறுநர் எழுதணும், சப்ஜெக்ட் எழுதணும், அதுக்குன்னு சில முறை இருக்குது. இப்போ இது வந்து உறவு முறை தான். அவர் தம்பியாக நினைக்கக்கூடிய நெல்லையப்பருக்கு தானே பாரதியார் எழுதியிருக்காரு. அதனால அவர் இடத்தையும் தேதியும் கொடுத்துருக்காரு. ஆனால் அதுலேயே ஒரு மாற்றம் பாருங்க, எங்கே எழுதியிருக்கு பாருங்க, புதுச்சேரி பத்தொன்பது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. இதை வலதுபுறமாக எழுதியிருக்கின்றார். ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து பேட்டர்ன் மாறிடுச்சு. நம்ம எல்லாமே இடதுபுறமாகத்தான் அனுப்புனர், பெறுநர், இடம், தேதி எல்லாத்தையுமே நம்ம எழுதிட்டு வரோம். இதெல்லாம் காலத்தின் மாற்றங்கள். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அன்று கடிதம் எழுதிய முறை எப்படி இருந்தது, இப்போ அது எப்படி மாறி இருக்கு, இதெல்லாம் வந்து நீங்கள் ஆர்வத்தோடு தெரிந்து கொள்ளலாம். இப்போ பாருங்க, எடுத்த உடனே எல்லா கடிதத்திலும் வர்ற மாதிரி விழிதான். எனதருமை தம்பியாகிய ஸ்ரீ நெல்லையப்பரை பராசக்தி நன்கு காத்திடுக. தம்பி, மாதத்துக்கு மாதம் நாளுக்கு நாள் நினதறிவு மலர்ச்சி பெற்று வருவதை காண்கிறேன். நினது உள்ள கமலத்திலே பேரறிவாகிய உள் ஞாயிற்றின் கதிர்கள் விரைவிலே தாக்கி நினக்கு நல் இன்பம் உண்டாகும் என்றே கருதுகிறேன். பாருங்க, எடுத்த உடனேயே தமிழை வந்து புகுத்தி விட்டார். அவர் சொல்ற முறையை பாருங்க, உருவகத்தை கையாண்டு விட்டார்.
உனது உள்ளமாகிய கமலம், கமலம்னா தாமரப்பூ, உள்ளத்தை தாமரை மலர் என்று கூறியிருக்கின்றார். அதுல அறிவாகிய ஞாயிறு சூரியன் உதிக்க வேண்டும். அது உனக்கு வேகமா அந்த சூரியன் உதித்து கதிர்களால் தாக்கப்பட்டு உன்னுடைய தாமரை மலர்ந்து கொண்டே வருகின்றது. இது உருவகம். அதுக்கு அர்த்தம் என்ன? உன்னுடைய உள்ள உள்ளம் வந்து தமிழ் ஆர்வத்தால் பெருகி அறிவு என்னும் அந்த சூரியன் கதிர்கள் பெருக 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 ஒளி வளர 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 உன்னுடைய உள்ள தாமரை விரிந்து கொண்டே வருகின்றது. உன்னுடைய தமிழ் ஆர்வம், உன் தமிழ் அறிவு பெருகி கொண்டே வருகின்றது, அல்லது வளரட்டும் என்று வாழ்த்துகின்றேன் அப்படின்னு எடுத்த எடுப்பிலேயே உருவகத்தை கையாண்டு, மற்றவங்க மாதிரி சராசரியா சொன்னா அப்புறம் பாரதியாருக்கு என்னமா அழகு இருக்கு? அவர் சொல்ல வேண்டியதை தமிழ் பூந்து விளையாண்டாதானே அவர் பாரதியார் இல்லையா? ஸோ உருவகத்தை பயன்படுத்தி இந்த மாதிரி இடங்கள்ல தான் உங்களுக்கு உருவகத்தை எல்லாம் நம்ம பயன்படுத்தினா அந்த நடை அழகியல் அழகு பெறும். இதை நம்ம உரைநடையில படிச்சோம் இல்லையா? அதுக்கு ஒரு சான்றா கூட நீங்க இந்த பகுதியை எடுத்துக்கலாம். சரி, இப்ப அடுத்தது கடிதத்துக்குள்ள வர்றார். நெஞ்சம் இளகி விரிவெய்த விரிவெய்த அறிவிலே சுடர் ஏறுகிறது. அறிவு வளரணும், அறிவு சுடர் வளரணும் என்றால் மனசு இளகி இருக்கணும். மனசு இளகி இருந்தாதான் அறிவானது பெருகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? மனசு இளகி இருக்கணும் அப்படின்னா ஸ்டிஃபா இருக்கக்கூடாதுமா, இறுகி போய் இருக்கக்கூடாது மனசு. அறிவும் இருந்தா அடுத்தவங்க சொல்றத ஏத்துக்கணும், என்ன சொல்றாங்கிறத கேட்கணும் அப்படிங்கிற அந்த நிதானமும் பொறுமையும் நமக்கு இருக்காது. அறிவு இளகி இருந்தாதான் அடுத்தவங்க சொல்றத நம்ம செவிசாய்ப்போம். என்னதான் சொல்றாங்க கேட்போமே, அவங்க சொல்றத அப்படியே நீங்க எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அதே நேரம் என்ன சொல்றாங்க, நமக்கு ஏதாவது அதுல பயன் வருமா அப்படிங்கிறதையும் நீங்க யோசிக்கணும். அப்பதான் அடுத்தவங்க பேசுறத நம்ம கேட்போம். சில பேர் பாத்தீங்கன்னா அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க, அடுத்தவங்க பேசுறத கவனிக்கவே மாட்டாங்க. ஆனா அறிவாளிகள் எப்பவுமே தான் அதிகம் பேச மாட்டாங்க, மத்தவங்க பேசுறத கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுல இருந்து நல்ல விஷயங்களை எடுத்துப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? இதுக்கு ஒரு ஒரு உதாரணம் சொல்லட்டா உங்களுக்கு? மண் இருக்கு இல்லையா? மண்ணு வந்து இளகி இருந்ததுன்னு வைங்களேன், நீரோட்டம் உள்ள மண்ணாக அப்படி உதிரி உதிர்ந்து இருந்தது அப்படின்னு சொன்னா, பொல பொலன்னு இருந்ததுன்னா விதைய போட்டீங்கன்னா கிச்சுன்னு வளைக்கும் வளரும். அப்படிதானே? நல்ல ஈர மண்ணுல பொத பொதான்னு இருந்ததுன்னா மண்ணு விதைய போட்ட உடனே கிச்சுன்னு வளர்ந்துரும், சீக்கிரம் அந்த செடி செழிப்பா வளர்ந்துரும். ஆனா அதுவே கட்டாந்தரையா ஈரப்பசமே இல்லாம இருக்கக்கூடிய கட்டாந்தரையில நீங்க விதைய போட்டா அங்க செடி முளைக்குமா? முளைக்காது. அதைத்தான் இங்க சொல்றார்.
மனசு எப்பவுமே இளகி இருந்தா பிறர் கூறக்கூடிய கருத்துக்கள் நம் மனதில் பதியும் அப்படிங்கிறத சொல்றாரு. இது எதுக்கு சொல்றாருன்னு புரியுதா? ஏன்னா அவரு சில விஷயங்களை அறிவுரையா சொல்ல போறாரு நெல்லையப்பருக்கு. அதை அவர் கேட்டுக்கணும் அப்படின்னு சொன்னா அவர் மனசு இளகி இருந்தாதான் மதிப்பு கொடுத்து அவர் என்ன சொல்ல வர்றாருங்கிறத கேட்பார். அதுக்காக தான் ஒரு பீடிகை முதல்லயே. இதுவும் ஒரு அறிவுரை தானே. நம்மிலும் மெலியாருக்கு நாம் இறங்கி அவர்களை நமக்கு நிகராக செய்துவிட வேண்டும் என்று பாடுபடுதலே நாம் வலிமை பெறுவதற்கு வழியாகும், வேறு வழி இல்லை. நம்மை விட கொஞ்சம் வலிமை கம்மியாக இருக்கக்கூடியவர்கள், வலிமைன்னு சொல்றது நான் உடல் வலிமையை சொல்லல, அவரு தமிழ் புலமையை சொல்றாரு, நாட்டுப்பற்ற சொல்றாரு, மொழிப்பற்ற சொல்றாரு, சமூக பார்வையை சொல்றாரு, சமூக நலனை சொல்கின்றார். புரியுதுங்களா? அதனால அப்படி இல்லாதவர்கள், தன் பெண்டு தன் பிள்ளை என்று சுயநலவாதியாக இருக்கக்கூடிய மக்களை திருத்த வேண்டும் என்றால் வேற நம்ம என்ன பண்ண முடியும்? நாம அவங்களை கை தூக்கி விடணும்னு சொன்னா நாம தான் முயற்சி பண்ணி ஆகணும், நம்மை போன்றோர் தான் முயற்சி பண்ணி ஆகணும். அதெல்லாம் தவறு. ஒரு ஒரு நல்ல குடிமகன் எப்படி வாழ வேண்டும், தமிழ் பற்றுடையவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் தான் அவ அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஹா, உனக்கு ஹிந்தி, மராட்டி முதலிய வடநாட்டு பாஷைகள் தெரிந்திருந்து அந்த பாஷை பத்திரிகைகள் என்ன அற்புதமான புதுமை பெற்றுள்ளன என்பதை நேரிட தெரிந்து கொள்ள முடியுமானால் தமிழ்நாட்டிற்கு எத்தனை நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்றதன் மூலமா என்ன சொல்றாரு? பல மொழிகளை நாம் கற்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஆனா இன்னைக்கு நம்ம நேர்மாறா பண்ணிட்டு இருக்கோம். தமிழ் இருந்ததுன்னா ஹிந்தி படிக்க கூடாது, ஆங்கிலம் படிக்க கூடாது என்று சில மூடர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். தவறு. தமிழ் பற்று உடையவர்களாக இருந்தாலும் நாம் பிற மொழிகளையும் மதிக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். அதெல்லாம் ஒரு ஸ்கில் தானம்மா. இப்ப பாரதியாருக்கே பாத்தீங்கன்னா ஐந்து ஆறு மொழிகள் வந்து அவருக்கு நல்லா தெரியும், பேசவும் தெரியும், எழுதவும் தெரியும், பிரெஞ்சு உட்பட. எனவே சில மூடர்கள் தமிழ் அறிஞர்கள் தமிழில் மட்டும்தான் பேச வேண்டும், பிற பாஷைகளை வந்து நம்ம மதிக்க கூடாது, அதை ஏத்துக்க கூடாதுன்னு பேசிட்டு இருக்காங்க. அது தவறு. மொழி என்பது மொழிதான். அது எத்தனை மொழியை வேணாலும் நீங்க ஆர்வத்தோடு கற்றுக்கொள்ளலாம். அதை வெறும் மொழியா மட்டும் பாருங்க, அங்க வந்து பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாது. நம்ம தமிழ் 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 என்று எப்போதும் தமிழை வளர்ப்பதே கடமையாக கொள்க. ஆனால் புதிய செய்தி, புதிய புதிய யோசனை, புதிய புதிய உண்மை, புதிய புதிய இன்பம் தமிழில் ஏறிக்கொண்டே போக வேண்டும். தம்பி, நான் ஏது செய்வேனடா? தம்பி, உள்ளமே உலகம்.
நம் மொழி வளர வேண்டும் என்றால் பிற மொழிகளை நாம் மதித்து அதில் உள்ள நன்மைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் நம்ம மொழியை நாம வளர்க்க முடியும். இல்லைன்னா குண்டு சட்டியில தான் குதிரை ஓட்டிட்டு இருக்கணும். அதைத்தான் பாரதியார் நெல்லையப்பருக்கு சொல்றாரு. நிற்கும் நிலையில் இருந்து கீழே விழாதபடி கயிறுகள் கட்டி வைத்து கொண்டு பிழைக்க முயற்சி பண்ணும் பழங்காலத்து மூடர்களை கண்டு குடல் குலுங்க சிரி. அம்மா, நான் சொன்னேன் மூடர்கள் என்று, உங்களுக்கு கோபம் வந்ததா இல்லை யாருக்காவது கோபம் வந்ததான்னு எனக்கு தெரியாது. ஆனா இங்க பாரதியாரே கோபப்பட்டு சொல்றார், அவர்களை மூடர்கள் என்று கூறுகின்றார். அவர்களை பார்த்து குலுங்க குலுங்க சிரி அப்படின்னு சொல்றாருமா. இது ஏன் குற்றம் இல்லம்மா, அவர் சொன்னதை தான் நான் சொன்னேன். சரியா? ஓகே. உனக்கு சிறகுகள் தோன்றுக, பறந்து போ, பற பற, மேலே மேலே மேலே. உன்னுடைய எண்ண சிறகுகள் கொண்டு மேலே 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 பறந்து போய் நீ தமிழை அறிந்து வா, தமிழை புரிந்து வா, தமிழை வளர்த்துக்கொள் அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறம் தம்பி தமிழ்நாடு வாழ்க என்று எழுது. இதுல இருந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய எல்லாமே அவருடைய தமிழ் பற்று, சமூக பற்று இவற்றையெல்லாம் விளக்கக்கூடிய எண்ணங்களாக அமைந்திருப்பதை நம்ம பார்க்கலாம். இதுதான் உங்களுக்கு நெடுவினா கேள்வியா வரும். எனவே நல்லா கவனமா கேளுங்க. தம்பி தமிழ்நாடு வாழ்க என்று எழுது, தமிழ்நாட்டில் நோய்கள் தீர்க என்று எழுது, தமிழ்நாட்டில் வீதிதோறும் தமிழ் பற்று பள்ளிக்கூடங்கள் மலிக என்று எழுது. சரியா? தமிழ்நாட்டுல வீதிதோறும் தமிழ் பள்ளிக்கூடங்கள் பெருக வேண்டும் என்று எழுதுன்னு சொல்றாரு. இது நடந்திருக்குதா அப்படிங்கிறத நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா தமிழையே ஆப்ஷனல் சப்ஜெக்டா வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம தமிழ்நாட்டுல. இதை விட ஒரு மோசமான நிலை தமிழுக்கு வருமா என்று நான் ஒவ்வொரு நாளும் எண்ணி எண்ணி வருந்துவதுண்டு. பாரதி என்ன சொல்றாரு? தமிழ் பள்ளிக்கூடங்களை வீதிதோறும் கொண்டு வாங்க. இது அவருடைய தமிழ் பற்று. அந்த தமிழ் பள்ளிக்கூடங்களிலே நவீன கலைகள் எல்லாம் பயிற்சி பெற்று வளர்க என்று எழுது. அதுல நீங்க எல்லா நவீன விஷயங்களையும் சொல்லிக் கொடுங்க. அவர் ஒன்றும் பழமையான மனிதர் அல்ல. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல என்று நம்பக்கூடியவர் தான் பாரதியாரும். அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, தமிழ் மொழியில, நம்மளுடைய தாய்மொழியில நீ நவீன விஷயங்களை சொல்லிக் கொடு, அதுக்கு தகுந்தாற் போல நிறைய கலை சொற்களை தமிழில் உருவாக்கு. அதான் அவர் சொல்ல வர்றது. ஸோ தாய்மொழியில படிக்கும் போது அது இன்னும் கொஞ்சம் உணர்வு பூர்வமா நமக்கு படிக்க முடியும், அதை நல்லா புரிஞ்சுக்க முடியும், ஆழமா புரிஞ்சுக்க முடியும். நம்ம அந்நிய பாஷையில படிக்கிறதை விட, அதாவது ஆங்கிலம் போன்ற மொழிகள்ல படிக்கிறதை விட தமிழ்ல படிச்சீங்கன்னா, உங்க தாய்மொழியில படிச்சீங்கன்னா அதை நல்லா முழுமையா அனுபவிச்சு படிக்க முடியும். அதனாலதான் அவர் அப்படி சொல்றார்.
ஆணும் பெண்ணும் ஓர் உயிரின் இரண்டு தலைகள் என்று எழுது. இது பெண் சமத்துவம். ஆணையும் பெண்ணையும் நிகராக கொள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய பெண் சமத்துவ குணம் அதையும் வெளிப்படுத்திட்டார் பாருங்க. அவை ஒன்றில் ஒன்று தாழ்வில்லை என்று எழுது. ஆணுக்கு பெண் சளைத்தவர்கள் அல்ல, அதே மாதிரி பெண்ணுக்கு ஆணும் சளைத்தவர்கள் அல்ல. இப்படி ப இப்படி ப வந்து நம்ம புலவர்கள், பாரதியார், ஆஹ் பெரியார் இவங்கெல்லாம் பல ஆண் மக்கள், அவங்கெல்லாம் போராடிதான் பெண்களாகிய நமக்கு விடுதலை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதனால நமக்கு என்னைக்குமே ஆண்கள் எதிராளி அல்ல, விரோதி அல்ல. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கு சமமானவர்கள். ஒண்ணு நம்ம ஆண்களை உயர்த்துகின்றோம் அல்லது பெண்களை உயர்த்துகின்றோம். அது மிக தவறான போக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஆண்களை உயர்த்திய சமூகமும் எனக்கு பிடிக்காது, பெண்களை ச உயர்த்தக்கூடிய சமூகமும் எனக்கு பிடிக்காது. இரண்டு பேரையுமே சமமாக கருதி ஒருவரை ஒருவர் மதித்து, புரியுதா, ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்ந்தால்தான் அந்த சமூகம் சீர்படும். அதைத்தான் பாரதியார் போன்றோரெல்லாம் சொன்னாங்க. நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். முக்கியமா பெண்கள் மிக தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. எனவே ஆணுக்கு பெண் நிகர் என்று முழக்கம் செய்தவர்களே ஆண்கள் தான். அதை மறந்துடாதீங்க பெண்களே. எனவே பெண் சமத்துவம் முக்கியம்தான். நம்ம கொஞ்சம் கீழே தாழ்ந்திருந்தோம், அதனால உங்களை கொஞ்சம் மேல வர சொன்னாங்க. ஒரே அடியா ஆண்களை மிதித்து கொண்டு மேலே போக சொல்லல. எங்களுக்கு ஆண்களே வேண்டாம், ஆண் சமுதாயமே எங்களுக்கு தேவையில்லை, நாங்க தனியாக வாழ்ந்து கொள்வோம் என்று சொல்ற அளவுக்கு இன்னைக்கு பெண் சமூகம் வளர்ந்து விட்டதாக எண்ணுகின்றார்கள். அது பெரிய வீழ்ச்சி என்று நான் கருதுகின்றேன். சரி, அது வேற டாபிக், நம்ம இன்னொரு நாள் அதை பத்தி வேற சந்தர்ப்பங்கள்ல பேசலாம். பெண்ணை தாழ்மை செய்தோன் கண்ணை குத்தி கொண்டான் என்று எழுது. பெண்களை வந்து தா தாழ்மையாக பேசக்கூடியவர்கள் தன் கண்ணையே தான் குத்தி கொள்ற மாதிரி அப்படின்னு எழுது. பெண்ணை அடைந்த அடைத்தவன் கண்ணை அடைத்தான் என்று எழுது. பெண்ணை வீட்டுக்குள்ள பூட்டி வைக்கணும்னு நினைக்கிறவன் கண்ணை மூடிக்கிட்டு திரியிறான், குருடன் என்று எழுது. ஏன் என்றால் ஆண்களுக்கு எந்த அளவு பலம் உண்டோ அதே அளவு பெண்களுக்கும் பலம் உண்டு. ஆணும் பெண்ணும் சேர்ந்த பலம்தான் இந்த சமுதாயத்திற்கு தேவைப்படுகின்றது. அதுல ஒரு இனத்தையே நீங்க முடக்கிட்டீங்கன்னு சொன்னா எப்படிமா அந்த சமுதாயம் வந்து மேலெழும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா வீழ்ந்து விடும் அந்த சமுதாயம். எனவே ஆணும் பெண்ணும் சமமாக மதிக்கப்பட்டு வாழ வேண்டும் ஒரு சமுதாயத்தில். தொழில்கள் தொழில்கள் என்று கூவு, வியாபாரம் வளர்க, எந்திரங்கள் பெருக, எந்திரம்னா மிஷின்ஸ், முயற்சிகள் ஓங்குக, சங்கீதம், சிற்பம், எந்திர நூல், பூமி நூல், வான நூல், இயற்கை நூ இயற்கை நூலின் ஆயிரம் கிளைகள் இவை தமிழ்நாட்டிலே மலிந்திடுக என்று முழங்கு.
எல்லா துறையிலும் சங்கீதம், சிற்பம், பூமி நூல், ஜியாகிரபி, வானசாஸ்திரம், இயற்கை நூல், எல்லா நூல்களும் தமிழில் பெருக வேண்டும் தமிழ்நாட்டில். அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அது எங்கெங்க இருக்கோ அந்த நூல்களை எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு பிற மொழிகள் இருக்கக்கூடிய நூலாக இருந்தாலும் அதில் அதையெல்லாம் தமிழ் மொழியில் ஆக்கம் செய்ய வேண்டும். அதைத்தான் சொல்றார். எல்லா நிறைய மொழிகள் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்ல காரணம் அதுதான். அப்பதான் நம்ம மொழி விரிவடையும், காலத்தோடு போட்டியிட்டு வெல்லும். இல்லைன்னா தமிழ் மெல்ல இனி சாகும்னு சொன்ன மாதிரி தமிழ் செத்து விடக்கூடிய நிலைமை வந்துரும். அதை பிழைக்க வைக்க வேண்டியது தமிழர்களாகிய நம்முடைய கடமை. அதற்கு நமக்கு பல மொழிகள் தெரிந்திருக்க வேண்டும். அப்பதான் பல மொழிகளில் உள்ள சிறந்த விஷயங்களை தமிழ் மொழியில் மொழியாக்கம் செய்ய முடியும். சக்தி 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 என்று பாடு தம்பி, நீ வாழ்க, உனது அன்புள்ள பாரதி என்று முடித்து விட்டார் பாரதியார் இந்த கடிதத்தை. எனவே தம்பிக்கு எழுதினாலும் அதில் முழுக்க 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 சமூக பற்றும் தமிழ் பற்றும் சமூக நலன்களும் அதுதான் இதுல தெரியுது. அதைத்தான் அறிவுரையாக கூறுகின்றார். எப்படி அதையெல்லாம் நாம் புரிந்து கொண்டு இந்த நாட்டுக்கு பயன்படும்படி நாம் அதை கொடுக்க வேண்டும் என்பதை தான் அவர் நெல்லையப்பருக்கு அறிவுரையாக கூறியிருக்கின்றார். அதுல இருந்து பாரதியாருடைய சமூக பற்றும் தமிழ் பற்றும் நமக்கு நன்கு விளங்குகின்றது. ஒரு சாதாரண கடிதத்தில் கூட அவர் தமிழை மறக்கல, தமிழ் பற்றை மறக்கல, தமிழ் நாட்டை மறக்கல, மக்களை மறக்கல. அவ்வளவு ஒரு பொதுநலவாதியான நம்ம பாரதியாருடைய இந்த கடிதத்தை உங்களுக்கு நடத்துவதில் நானும் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்களும் இதை ஆர்வமா சந்தோஷமா கேட்டு, பாரதியார்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இப்ப இன்னும் ஒரு படி மதிப்பு அவர் மேல கூடி இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சரியாம்மா? இனி அடுத்த வகுப்புல இலக்கணம். அந்த இலக்கண பகுதியை முடிச்சிட்டோம்னா இயல் ஒன்று முடிந்துவிடும். அடுத்த காணொளியில நான் இலக்கணத்தை தொடங்க போகின்றேன். அதாவது உங்க இயல்ல உள்ள இலக்கணம், அது போக தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு, புணர்ச்சி, உறுப்பிலக்கணம், இதெல்லாம் நான் தனித்தனியா தனித்தனியா நான் உங்களுக்கு தனி வீடியோவா நான் உங்களுக்கு போட போறேன். அது வேற விஷயம். உங்க உங்க பாடத்தோடு சிலபஸோடு வரக்கூடிய இலக்கண பகுதி கடைசியா இருக்கு. இதே முறையில தான் உங்களுக்கு எல்லா இயல்களும் வரும். செய்யுள், உரைநடை, துணைப்பாடம், இலக்கணம், இப்படி ஒவ்வொரு இயல்லையும் இருக்கும். சரியா? முதல் இயல் அந்த இலக்கணத்தோடு முடிந்துவிடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு பின்னாடி உள்ள கேள்வி வினா விடைகள்லாம் இருக்கு இல்லையா, கேள்வி பதில், அப்புறம் விடை தேர்க, சில பகுதிகள் பயிற்சி பகுதிகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒரு தனி வீடியோவை போட்டு அதையும் உங்களுக்கு நடத்திடுவேன். எதையுமே உங்களுக்கு நான் விட்டு வைக்க மாட்டேன், எல்லாத்தையும் தெளிவா நடத்திடுவேன்.
சரியா? அதனால நீங்க பொறுமையா இந்த காணொளியை கண்டு கற்கணுங்கிற எண்ணத்தோட விடாம என்னுடைய சேனலை நீங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா ஒரு முழு புத்தகத்தினுடைய அறிவும் நீங்கள் பெற்றுவிடலாம். இறுதியில எல்லாமே சொல்ல போறேம்மா. முக்கியமான கேள்விகள் என்ன, இரண்டு மதிப்பெண் கேள்வி என்ன, நான்கு மதிப்பெண் கேள்வி என்ன, இலக்கண கேள்விகள் என்ன, எதெல்லாம் முக்கியமா உங்களுக்கு கேட்பாங்க, பொது தேர்வு எழுத போற அந்த குழந்தைங்களுக்கு எப்படி பயன்படுமோ அந்த விதத்துல தான் உங்களுக்கு நான் எல்லாத்தையுமே சொல்ல போறேன். அதனால அடுத்தடுத்த காணொளிகளை தவறாமல் காணலாம், கற்கலாம். காணுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். உங்கள் ராஜவல்லி.